உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். உன்னுடைய செய்கைகள், உன்னுடைய செயல்கள், உன்னுடைய சிந்தனை, உன்னுடைய எண்ணங்களை கர்த்தர்கிட்ட ஒப்புவி. எது எடுத்தாலும் ஆண்டவரே இதை நான் செய்யலாமா? ஆமீன். நான் இந்த பாதையில் நான் போகலாமா? நான் யோசிக்கிறேன், இது எனக்கு நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன், நான் ஜெபம் பண்ணுறேன், நான் முயற்சி எடுக்கிறேன், உமக்கு சித்தமானால் என்னுடைய இந்த யோசனையை உறுதிப்படுத்தும். ஆமீன், உறுதிப்படுத்தும். ஸோ நம்ம நிறைய நேரம் பிரியமானவர்களே, சிலருக்கு ஆண்டவருடைய உன்னதமான கிருபை இருக்கும். ஆண்டவர் பேசுவார், இதை செய் இதை செய்யாதேன்னு பேசுவார். ஆனால் எல்லா நேரத்திலையும் ஆண்டவர் பேச மாட்டார். ஆனால் நமக்கு ஆண்டவர் தன்னுடைய ஆவியையும் தன்னுடைய ஞானத்தையும் கொடுத்திருக்கிறார், தம்முடைய வசனத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு நல்ல ஆலோசனை தருகிற தேவ பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். நம்ம செய்கிற இந்த செய்கை தேவனுக்கு பிரியமா என்பதை நாம் ஜெபித்து யோசித்து ஒப்பு கொடுத்தால் நம்முடைய யோசனைகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துவாராம். அல்லேலூயா.